எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் வில்லேஜ் எப்படி பேசுறேனுங்க. எனக்கு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோமுங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து ஆடு எப்படியாப்பட்ட ஆடு வாங்கணும்னு பார்த்துருப்போம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடு எப்படி வளர்க்குறதுன்னு பார்க்க போகிறோமுங்க. ஒருவேளை யாராவது வாக்காம இருக்கிறீங்களா? அட இந்த வீடியோக்கு லிங்க் கொடுக்குறேனுங்க, ஆட்டை எப்படி வாங்கணும்னு பார்த்து போடுங்க, சரிங்களா? உண்மையாலுமேங்க இல்லத்தரசிகளுக்கு எல்லாத்துக்குமேங்க இது ரொம்ப ஒரு அருமையான ஒரு வாய்ப்புன்னு நான் சொல்லுவேனுங்க. இப்போ கொஞ்சம் இடம் இருக்குது. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளேயே ஆடு வளர்க்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் மாடி மேலே மாடி கட்டிக்கிறாங்க. அதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டாட்டை போட்டு அப்படியும் ஆடு வளர்க்குறாங்க. ஏன்னா ஆட்டில் நல்லா வருமானம் இருக்குதுங்கோ. நான் சொன்ன மாதிரி குறைந்த முதலீடுங்க, அதிக வருமானமுங்க ஆட்டில் இருக்குதுங்க. மாட்டுக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய முதலீடு போடணும். ஆனால் ஆட்டுக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை இல்லைங்களா? ஒருவேளை யாராவது அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் இன்னைக்கு போய் அந்த வீடியோ பார்த்து போடுங்க. அப்புறம் முக்கியமான விஷயமுங்க, நான் ரொம்ப கோவமாக இருக்கிறேனுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? அட எல்லாரும் பார்த்து போட்டு அப்படியே போனால் எப்படிங்க? புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க, சரிங்களா? அப்போதான் அம்மனிக்கு தெரிஞ்ச தகவலை உங்களுக்கு தெரியும், உங்களுக்கும் தெரியுங்க, சரிங்களா? சரி அம்மனியே, நீ வள வளன்னு பேசாத, முத வா விஷயத்துக்கு வா அப்படிங்கிறீங்களாக்கு. அட வந்து போட்டால் வேலை முடிஞ்சுதுங்க. அட வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்ற அனுபவத்தை சொல்லிடுறேனுங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு எனக்கு ஆடுனா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமுங்க. நான் டவுனுக்குள்ளேருந்து வந்தது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அப்புறம் கிராமத்துக்கு வந்ததுக்கப்புறமா ஆடு வளர்த்தணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு நிறைய ஆடு, அதாவது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஆடு வச்சுருந்தோமுங்க. அப்புறம் அது குட்டி போட அப்புறம் அப்படியே நிறைய பெருக்கிட்டுன்னு வச்சுங்க. கிட்டத்தட்ட நான் கடைசியாக சொல்லிக்கிறேன் முப்பத்தஞ்சு ஆடு வரைக்கும் என்கிட்ட இருந்தது. இப்போ நாலு ஆடு என்னமோ தான் வச்சுக்கிறேன். எல்லாம் கொடுத்து போட்டனுங்க. அது எப்படின்னா ஆடு வந்து ஃபுல்லாகவே கை பழக்கம் பழகி வச்சுக்கிறேனுங்க. அதான் நம்ம கூப்பிட்டா வந்துடணுமுங்க, அப்படி இருக்கணும், ஓடக்கூடாது. ஏன்னா ஒரு ஆடு தாய் ஆடு மட்டும் நீங்கள் நல்லா பர்ஃபெக்டாக பழக்கிட்டிங்கன்னா போது, அது கிட்டத்தட்ட பைரவர் மாதிரி தான். நம்ம எப்படி இப்போ ஒரு பைரவருக்கு பிஸ்கெட் வாங்கி போட்டால் அது நம்ம கூடயே வாலாட்டிட்டு இருக்கிற மாதிரி ஆடும் அப்படி தானுங்க. இன்னும் சொல்லப்போனால் எப்பயுமே நம்ம ஆடும் சரிங்க மாடும் சரிங்க, அது வந்து ஒரு உயிரினன்னு பார்க்காம நம்ம குடும்பத்தில் ஒருத்தராக பாருங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்ககிட்ட எப்பயும் பேசணும். நான்லாம் போய் செத்த உட்காந்து என்ற ஆட்டுக்கிட்டலாம் பேசுவேன். ஏன் சாமியே உனக்கு என்ன உடம்பு சரியில்லையா கண்ணே, ஏன் இப்படி சொங்கிட்டே இருக்கிற, ஏன் பசி எடுக்கலையாக்கு, வயிறு நம்பவே இல்லை, லொடக்குன்னு கிடக்குன்னு இப்படிலாம் பேசி அதை கொஞ்சம் அப்படியே தடவி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சி போயிரு. நம்ம எப்பயுமே நம்ம வந்து ஒரு ஒரு உயிரினத்தை நம்ம கை கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னா அதுக்கு எப்பயுமே பாசமாக பேசி பாருங்க, நாம் கூடயே வந்துருங்க. ஆனுங்க சரிங்க. அப்படி பார்த்து நம்ம ஒரு ஆட்டை நான் வந்து வளர்த்தும் போது ஒரு தாயாட்டை வந்து நல்லா பழக்கி வச்சிடணுங்க. நல்லா பழக்கி வச்சிட்டோம்னா ஒரு விசில் அடித்தா ஆடு எவடத்தால இருந்தாலும் நம்ம ஓடையே வந்துரு. அப்படிதான் அந்த ப முப்பத்தஞ்சு உருப்படி நம்ம சும்மாலாம் ஓட்டிட்டு போகிறது, நம்ம ஒரு ஆள்ல சும்மா தன்னை போல கூப்பிட்டு போக வருங்களா? கரெக்டாக கெடாயை மட்டும் நான் எப்பவுமே அண்ணங்கால் போட்டு விட்ருங்க. இந்த கெடாய்ங்களுக்கு கொஞ்சம் சேட்டை ஓவருங்க, தாயாட்டை வந்து மேயறக்கே விடாது. அதனால் அதை மட்டும்தான் அண்ணங்கால் போட்டு மற்ற ஆடுங்களை சும்மா தும்ப தட்டி விட்டுருப்போம். கூடையே நான் எங்கெல்லாம் போகிறேனோ அது என்ற கூடையே வரும். காத்தால பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எட்டு மணிக்கு என்ற உள்ள பையனில் தாட்டி விட்டோன்னே கூடையில் சோறு எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு அப்படியே கிழக்கு போகிறது தானுங்க. போகலாமா அப்படின்னா போதும், அதுங்கள ஒரே குசியாயிரு. காத்தால அப்படியே போனோம்னா ஒரு உச்சி வெயில் வர்ற வரைக்கும் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும், இந்த பன்னெண்டு மணி அதிகபட்சம் தானுங்க. ஏன்னா வெயிலுக்கு சில ஆடுங்களை தாங்காது. குறிப்பாக வெள்ளாடு அதிகமாக வெயிலுக்கு தாங்காதுங்கோ. குறியாடு வந்து மழைக்கும் தாங்கு வெயிலுக்கும் தாங்கு. ஆனால் வெள்ளாட்டை பொறுத்தளவுக்கு ரொம்ப வெயிலில் விட முடியாதுங்க, ரொம்ப வெயிலுக்குள்ள தாங்காது. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பதினொன்றரை மணிங்கும் போது ஒரு விசில் அடித்து திருப்பி ரிட்டன் நம்ம கூட வந்துருமுங்க. நம்ம காத்தாலே சோறு எடுத்து ஒரு பத்து மணிக்கு சாப்பிடுவோங்களா. அப்படியே அங்கே நான் போய் வாட்டு நான் பாட்டுக்கு அப்படியே ஒரு ஹோட்டலில் உட்காந்துனா அது பாட்டுக்கு ஒரு ஹோட்டலேருந்து மேய்ஞ்சிட்டு வரும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் செம்பரியாடு வந்து பார்த்தீங்கன்னா தரவாத்து, அதாவது நம்ம ஊர் பக்கம் ஒரு பழமொழி இருக்குது. அது எப்படின்னா செம்பரியாடுங்கிறது அது குறியாடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எப்பவுமே பூமியை பார்த்து தான் மேயுங்களாமா, வெள்ளாடு வானத்தை பார்த்து மேயுங்களாமா. அது என்ன அதுக்கு அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா குறியாடை பொறுத்த வரைக்கும், அதாவது செம்பரியாடுங்கோ கீழே குனிஞ்சிட்டே மேய்ஞ்சிட்டு போயிட்டு இருக்குங்க. டக்குன்னு இந்த பாருங்க இந்த மாதிரி மரம் செடி கொடியெல்லாம் இருந்ததுன்னா அது மாதிரி தொத்தாது, சீக்கிரமாக தொத்தாது. ஆனால் வெள்ளாட்டை பொறுத்தளவுக்கு மேலேயே தான் பார்த்துட்டு போகுது. அதுக்கு எங்கேயாவது கொடி செடி அப்படி கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா உடனே போய் தொத்தி அப்படி மேய்ஞ்சிட்டு வருங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஆடு வளர்த்துறவங்க நல்லா நல்லா தெரிஞ்சுக்கணுங்க. நீங்கள் என்னதான் பகல் ஃபுல்லாக ஆட்டை நல்லா மேய்ச்சாலுமே சீக்கிரம் வயிறு நம்பாதுங்க. பொழுதோட அந்தி சாயம் பார்த்தீங்களா, ஒரு அஞ்சு மணிக்கு மேலேங்க செத்த நேரம் கொண்டே விடுங்க, ஒரு மணி நேரத்தில் வயிறு சும்மா கும்முன்னு நிறைஞ்சிரு. ஏன்னா பகலில் பொறுத்தளவுக்கு ஆடு சீக்கிரம் மேயாமல் சும்மா அது பாட்டு கால் போன போக்குல நடந்து போயிட்டே இருக்கு. அதே பொழுதோட கொண்டே விட்டிங்கன்னா நின்ன கடையிலேருந்து அந்த அப்படியே அந்த மண்ணு தர தெரியிற வரைக்கும் கரண்டிட்டு தான் வரும். அந்த அளவுக்கு ஆடு பொறுத்தளவுக்கு பொழுதோட தான் நல்ல வயிறு நம்பு. ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறரை மணி வரைக்கும் விட்டிங்கன்னா போதும், நல்லா அந்தி சாயிற நேரம் சும்மா வயிறு கும்முன்னு நிறைஞ்சு வருங்க ஆடுங்க. இப்படி தான் நாம வளர்த்திட்டு இருக்கிற இது என்ற அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேனுங்க, சரிங்களா. அப்படி தான் ஓட்டி மேய்ச்சிட்டெல்லாம் வளர்த்திட்டு இருப்பேனுங்க. அப்புறம் அந்த குட்டிங்க போட்டோன்னா சீக்கிரம் குட்டிங்களை கொடுக்க மாட்டேன். முக்கியமாக பிறவி குட்டி கொடுக்க மாட்டேன், கெடாயாக இருந்தால் கொடுத்து போடுவேனுங்க. ஏன்னா கெடாயெல்லாம் ரொம்ப வச்சிருக்க முடியாதுங்க. அளவாக தாயாட்டுக்கு அளவாக ஒரு ரெண்டு கடாய் மட்டும் விட்டு போட்டு மற்றெல்லாம் கொடுத்துருவேன். ஏன்னா கெடாயோட சேட்டை தாங்காதுங்க, ஆட்டுங்களை மேயவே விடாது. அதனால நான் என்ன பண்ணுவேன், கெடா குட்டியில் ஒரு அளவுக்கு வந்துச்சுன்னா கொடுத்து போடுவோம். அப்புறம் குறிப்பான ஒரு விஷயம் என்னென்னா, ஆடு வந்து வளர்த்து போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு குட்டிங்க ஒரு ஆட்டுக்கு சரியான பக்குவம். ஒரு குட்டியாக இருந்தாலும் இன்னும் ஜம்முன்னு வளரு. ரெண்டு குட்டிக்கு மேலே அதிகமாக இருந்ததுன்னா அதையும் நான் சீக்கிரம் கொடுத்து போடுவேன். ஒரு பால் குடி மறக்கிற வரைக்கும் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் தான் வச்சிருப்பேனுங்க. ஏன்னா ஈஎஸ் பால் குட்டியெல்லாம் வந்து மூணு ரெண்டுக்கு மேலே போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது ஆட்டுக்கும் நல்லது இல்லைங்க, குட்டிங்களுக்கும் தேராதுங்க. ஏன்னா பால் பத்தாதுங்க. நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து புட்டியில் பால் ஊற்றி கொடுத்தாலுமே அந்த குட்டி தேரவே தேராது. அது வங்க உடக்காய நாட்டாவே தான் இருக்குது. அதுக்கு எனக்கு அதை அதை வச்சு போட்டு நம்ம என்ன பண்ண முடியும், என்னங்கன்னு சொல்கிறது. அதனால அதை கொடுத்து போடுவேன். வெறும் இந்த ஆட்டுங்களை மட்டும் வச்சு போட்டு அப்படியே மேய்ச்சிட்டு இருப்பேனுங்க. அப்படி மேய்ச்சி மேய்ச்சி நமக்கு ஒரு பருவ நிலை வந்ததுக்கப்புறம் கொடுத்து போடலாமுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டை பொறுத்தளவுக்கு கெடாயி நல்ல காசுங்கோ, அது ரொம்ப முக்கியம். கெடாயியாக இருந்ததுன்னா எப்படினாலும் கடைக்காரங்க நமக்கு ஒரு உருப்படியெல்லாம் ஆச்சுன்னா கொஞ்சம் ஒரு பத்து இருபது உருப்படி ஆச்சுன்னா நம்ம கூப்பிட்டோம்னா கடைக்காரங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, கறி கடைக்காரங்க வந்துருவாங்க. நான் என்ன பண்ணுவேன், நோம்பிங்களுக்குலாம் நம்மகிட்டே எல்லாம் புக் பண்ணிடுவாங்க கடாய்ங்க நிறையா இருந்ததுன்னா. நானா இதில் என்ன ஒரு விஷயம்னா எனக்கு அதிகமாக கெடா குட்டியே உழுகாது.
ஏதோ ஒரு பத்து குட்டி ஈனுச்சுன்னா ஒரு குட்டி என்னமோ தான் கெடாயாக தான் இருக்குது. மற்றபடி கெடா பிறவி குட்டி தான் அதிகமாக. அப்படி தான் நான் முப்பத்தஞ்சு உருப்படி உரு அதிகமாக பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் நம்ம காட்டுக்கு எப்படி குறியாட்டுக்காரங்க வருவாங்க, அதான் செம்பரி ஆடுங்க. நம்ம தோப்புக்கெல்லாம் வந்து இது பட்டி போடுறதுக்கு வருவாங்க. அப்படி வந்தாலும் நான் விடமாட்டேன். எனக்கு ஆட்டுக்குட்டிங்கன்னா கொல்ல பிரியுமுங்கண்ணே. அதனால அதையும் நான் வாங்கி போடுவேன். அங்கேருந்து அவர்கிட்ட என்ற வண்ணாடி கிட்ட சொல்லி, ஏனுங்க ஒரு வா ஒன்று வாங்கலங்க மாமா, ஒன்று வாங்கலாமுன்னா அப்புறம் அவர் ஒன்றுக்கு ரெண்டு அவர் நல்லா ஆடாக இருந்தால் வாங்கி கொடுத்துருவாரு. ஆனால் என்னங்க செம்பரியில் கெடாய் தான் வாங்கிக்கிறேன். அதுலேயும் பிரச்சனை என்னென்னா, அந்த வெள்ளாட்டு கடாயை வச்சு கூட நீங்கள் மேய்ச்சி போடலாமுங்க. செம்பரி ஆட்டை கெடாயெல்லாம் குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் வச்சிருக்கவே முடியாது, முட்டி தள்ளிருங்க. ரெண்டும் சண்டை போட்டுச்சுன்னா சும்மா டம்மு டும்முன்னு சத்தம் கேட்கு. அஜ்ஜோ, அதனால் வைக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே என்னால் அதையும் வச்சு பராமரிக்க முடியறதில்லை. அதனால் செம்பரி கடாயெல்லாம் ஒரு வருவாங்க சீசனுக்கு, ஏதோ நமக்கு தோப்புக்கு இப்போ மழையெல்லாம் வேஞ்சு ஏதாவது கொஞ்சம் மேவெல்லாம் உளுந்துருந்ததுன்னா ஃபோன் பண்ணி கேட்பாங்க, ஏனுங்க வரலாமுங்களா தோப்புக்கு குறியாடு ஓடலாமான்னு கேட்பாங்க. அப்புறம் என்ற வண்ணாடி எசவு இருந்தால் வர சொல்லுங்க. இந்த வருஷம்லாம் இப்போ ரெண்டு வருஷம் அதுவும் இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் உள்ள ஃபுல்லாக பாக்கன்னு ஓட்டுக்கிறோம்ல தோப்புக்குள்ளே. அப்புறம் அது வந்து பிரியோசனம் இல்லைங்கிறனால இப்போ வேண்டான்ட்டாப்புல. ஒரு வேளை கண்ணுக்கு பெருசாக கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு விட்டாச்சுங்க. அப்புறம் எல்லாம் தென்னம்புள்ள இருக்கிறனால எல்லாம் ஒன்றுமே இது பண்ண முடியாது. வெறும் தோப்பாக இருந்ததுன்னா, தென்னந்தோப்பாக இருந்ததுன்னா வெறுங்காடு, வெறும் தென்னந்தோப்பு அப்படி இருந்தால் நம்ம குறியாடு போடலாம். ஏன்னா ரொம்ப நல்ல சத்துங்கோ. சாணி எரு போடுறத விடவே குறியாட்டோட எருவு கிடச்சா ரொம்ப ரொம்ப சத்து. இன்னும் சொல்லப்போனால் நம்ம காட்டு அப்போ வந்து நமக்கு ஒரு பழமொழியே இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே அது அடிக்கொருக்க அந்த பழமொழி என்ற அண்ணன் கூட சொல்லுவார், என்ற குழந்தைய வண்ணாடி அப்படின்னா, அதாவது பட்டியில் ஆடு இருந்தால் பொட்டியில் பணம் குறையாதுங்குவாங்க. புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? என்னைக்கு ஆடு நம்மகிட்ட இருந்ததுன்னா நமக்கு இப்போ என்னைக்கு எசவலின்னு வச்சுக்கோங்க. நிறைய பேருங்க நாங்கள் வளர்ந்த காலத்தில் நைன்டிஸ் கிட்ஸுக்கு நல்லாவே தெரியுமுங்க. வளரும் போது அப்போல்லாம் ரெண்டு ரெண்டு ஆடு இருந்துகிட்டே இருக்கும் ஒவ்வொரு வீட்லேயுமே வச்சுட்டே இருப்பாங்க. திடீர்னு ஏதாவது பணம் கட்டணும் ஏதாவது வேணும்னு வைங்க, டக்குன்னு எடுத்து கொடுத்து போட்டு சந்தையில் கொண்டு போய் விற்று போட்டு பணத்தோட வருவாங்க. அதெல்லாம் உண்மையாலுமே ஒரு அருமையான காலம். அதனால் இப்போயும் நான் இல்லத்தரசிகளுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக ஒரு ரெண்டு வெள்ளாடு ஆடு வளர்த்துங்க. அது உங்களுக்கு அதிகமாக முதலீடு கிடையாது, ஆனால் வளர்த்துறது ரொம்ப நல்லா உங்களுக்கு ரொம்ப அதுக்கு அதிகமாக நான் தான் சொன்னேன் தீவனம்லாம் இல்லைங்க. சவுண்டால தலை எங்கேனாலும் கிடச்சிதுன்னா ஒரு சைக்கிள் எல்லாம் போகணுமா, எங்கே வண்டியில் போகணுமோ வந்து உடச்சிட்டு வந்து வைங்க. அதே மாதிரி பொழுதோட செத்த நேரம் அப்படியே ஓட்டிகிட்டு போனால் போகுது, அது அப்படியே மேய்ஞ்சிட்டு வயிறு நம்ம வந்துடு. தண்ணி வச்சா போதும், அதுக்கு வேறு நம்ம மெனக்கிட்டு இது பண்ணல. இல்லை எனக்கு கொஞ்சம் நான் மாடு கண்ணெல்லாம் வச்சுக்கிறேன், இப்போ நம்மகிட்ட மாடு கண்ணெல்லாம் இருக்குதுங்க. அப்படிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக புண்ணாக்கு கண்டிப்பாக இருக்குது. புண்ணாக்கு தண்ணி வைப்போமுங்க, சரிங்களா. மதியான நேரம் மட்டும் ஒரு நேரம் புண்ணாக்கு தண்ணி வைப்போம். கொஞ்சம் அப்படியே புண்ணாக்கு எடுத்து கொஞ்சம் தண்ணி வச்சா தண்ணி குடிச்சதுன்னா அதுக்கு நல்ல சத்தான ஆதாரம் கூடாது. அப்புறம் இன்னும் கொஞ்சம் அல்லை எடுக்கணும் அப்படின்னா, ஆனால் அதிகமாக வைக்கக்கூடாதுங்க. இது நான் சும்மா சொல்கிறேன். அதாவது ஆடு கொஞ்சம் அல்லை எடுக்காமல் சும்மா டொடக்குன்னு இருக்குதுன்னா மட்டும் ஒரு இவ்வளோதானுங்க. இவ்வளோ மக்காணி வச்சிங்கன்னா போதும். மக்காச்சோளம் தெரியும் இல்லைங்க, மக்காணி இவ்வளோதானுங்க. ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாதுங்க, கொழுப்பேறிடு ஆட்டுங்களுக்கு அதிகமாக வைக்கக்கூடாது. இவ்வளோ வச்சா போதும். நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மெயினாக கெடாய்க்கு ஏதாவது இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அப்படி வைப்போம். ஒரு அஞ்சாறு எண்ணெய் போட்டால் போதும். அது நல்லா கொ கொலஸ்ட்ரால் அது கொஞ்சம் அதிகமாகவும் நல்லா, அதாவது அதுக்கு நல்லா சத்தானது. நம்ம அதிகமாக வச்சோம்னா ஆட்டு கொழுப்பேறிடு, அப்புறம் அது செனை பிடிக்காது. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. என்னங்க நான் சொல்கிறது.
இப்படி தானுங்க நானும் வளர்த்தணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு என்ற அனுபவத்தை உங்களுக்கு சொன்னா தானுங்க மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா நீங்கள் கேட்க முடியுங்க இல்லைங்களா? அப்புறங்க உங்களுக்கு வேறு ஏதாவது ஆட்டை பற்றி ஏதாவது தகவல் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அம்மனிக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக அதுக்கு நான் பதில் சொல்கிறேனுங்க, சரிங்களா? இன்னும் ஆட்டை பற்றி இன்னும் நிறையா வீடியோ இனி வர வரப்போகுதுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் எப்படியெல்லாம் ஆடு வளர்த்தினேன், அதோட அது என்ன அதோட சிறப்பெல்லாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. இவ்வளோ தூரம் பொறுமையாக அம்மனியோட பேச்சை கேட்டு வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. போயிட்டு வரட்டுங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்கோ வரணுங்கோ.